Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரணதர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள பணி, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. நாட்டில் புதிதாக களமிறங்கும் சிறப்பு அதிரடிப்படை. விரைவில் சிக்கப்போகும் எதிர்க்கட்சி எம்பிக்கள், ரகசிய போலீசார் விசாரணை. இலங்கையில் 12 மாவட்டங்களுக்கு அச்சுறுத்தல். இலங்கையில் தொற்றா நோய்களால் அதிகரிக்கும் மரணங்கள், வெளியான திடுக்கிடும் தகவல்கள். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் வீதியில் சென்ற குடும்ப பெண் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. தேசப்பந்து விவகாரத்தில் முன்னாள் அமைச்சருக்கு CID அழைப்பு. மாத்தளையில் பயண பையிலிருந்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள்களின் மதிப்பீடு 1066 மதிப்பீட்டு மையங்களில் நடைபெறும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. முதல் கட்ட விடைத்தாள் மதிப்பீடு ஏப்ரல் 1 முதல் 10 வரை நடைபெறவுள்ளது. இதற்காக ஏறக்குறைய 16,000 ஆசிரியர்கள் இணைந்து கொள்வார்கள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அரசாங்க அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது தொடர்பாக அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் அச்சகத்துக்கு இப்போது தகவல்கள் கிடைத்துள்ளதாக அச்சக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அதன்படி ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள் வாக்குச்சீட்டுகளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக கடந்த நாளில் தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக 7 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவற்றில் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பான 6 முறைப்பாடுகளும் வன்முறை செயல்கள் தொடர்பான ஒரு முறைப்பாடும் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கும் பாதுகாப்பை மென்மேலும் உயர்த்துவதற்கும் உறுதி செய்வதற்கும் 500 சிறப்பு அதிரடிப்படையினர் களமிறங்கப் போகின்றனர் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தெற்கில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை கட்டுப்படுத்த 4 போலீஸ் குழுக்களை நியமித்துள்ளோம். மேலும் அவ்வாறான விடயங்களை தவிர்க்கவே புதிய சிறப்பு அதிரடிப்படையினர் களமிறங்கப் போகின்றனர். புதிய சிறப்பு படையினர் தங்களது பயிற்சிகளை விரைவில் முடித்துவிட்டு தங்களது பணிகளுக்கு திரும்புவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இரகசிய போலீசாரால் விசாரணைக்கு உள்ளாகிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே சபையில் கூச்சலிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தினிந்து சமன் கெரநாயக்க தெரிவித்துள்ளார். தங்கள் வீடுகளுக்கு ரகசிய போலீசார் விசாரணைக்கு சென்றாலும் இதன் மூலம் அவர்கள் விசாரிக்கப்படுவதாலுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் சத்தமாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எதிர்க்கட்சி சத்தமாக கூச்சலிடுபவர்கள் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே நாடாளுமன்றத்தில் சத்தமாக கூச்சலிடும் எதிர்க்கட்சியினரின் பெயர் பட்டியலை ஒழுங்குபடுத்தினால் சிறைக்கு செல்வோரின் பட்டியலையும் அடையாளம் காண முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து ஒருபோதும் விடுபட இயலாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி மொகமட் சாலிகி தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆண்டுதோறும் ஏற்படும் மொத்த மரணங்களில் 83% தொற்றா நோய்களால் ஏற்படுவதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார தரவுகளுக்கு அமைய 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 35% உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டதுடன் அவர்களில் உயர் இரத்த அழுத்தம் இருப்பது தெரியாமல் இருப்பதால் ஆண்டுதோறும் சுமார் 60,000 பேர் பக்கவாதத்திற்கு ஆளாகின்றனர். இதில் சுமார் 4,000 பேர் ஆண்டுதோறும் உயிரிழப்பதாகவோ அல்லது ஊனமுற்ற நிலைக்கு ஆளாவதாகவோ சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதேபோல் நாட்டின் சிரேஷ்ட பிரஜைகள் மக்கள் தொகையில் 20% பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 41% பேர் சிகிச்சை பெறுவதில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேல் சபரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யாழில் வீதியில் சென்று கொண்டிருந்த குடும்ப பெண் ஒருவர் மயங்கி விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு 14ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த சி வசந்தா வயது 68 என்பவரே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்றைய தினம் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இதன் போது திடீரென மயங்கி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் ஒருவரை திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வு துறையில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக அவரிடம் விசாரணை முன்னெடுப்பதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இவ்வாறு விசாரணை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மாத்தளை சுதுகங்கை வனப்பகுதியில் பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் T-56 ரக துப்பாக்கி மற்றும் 2 தோட்டாக்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த T-56 துப்பாக்கியை மறைத்து வைத்த சந்தேக நபர்களை கைது செய்ய மாத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.